கனடாவில் போலி டிப்ளோமாக்களை பயன்படுத்தி தனிப்பட்ட உதவியாளர்களாக வேலை பெற முயன்றதாக கூறப்படும் ஏழு பேர் மீது ஒட்டாவா போலீசார் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பான விசாரணை ஏப்ரல் மாதம் ஆரம்பித்து கடந்த வாரம் முடிந்தது. இருபத்தி இரண்டு முதல் நாற்பத்தெட்டு வயதுக்குட்பட்டவர்களே இவ்வாறு போலி டிப்ளோமாக்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் சந்தேக நபர்கள் யாரும் பணியமர்த்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். நிறுவனத்தை பரிசோதித்து நிறுவனத்தை பரிசோதிக்கும் செயன்முறை போலி டிப்ளோமாக்களை கண்டறிய உதவியுள்ளது. இந்த நிலையில் போலீசார் இதுபோன்ற குற்றங்களை தீவிரமாக எடுத்துக் கொள்வதாகவும் சமூகத்தை தொடர்ந்து பாதுகாப்பார்கள் எனவும் நிதி குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு பற்றிய தகவல் தெரிந்த எவரும் ஒட்டாவா போலீசின் நிதி குற்றப்பிரிவை தொடர்பு கொள்ளலாம் அல்லது குற்ற தடுப்பாளர்கள் மூலம் பெயர் குறிப்பிடாத உதவி குறிப்புகளையும் அவர்கள் வழங்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.